Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் ahamed shahib நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அண்ணா, இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி, உச்சநீதிமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவம் தி ஹிந்துல இன்னைக்கு தலைப்பு செய்தியாகவும் போட்டிருக்காங்க. ஆனா Tamil ஊடகங்கள் யாருமே இதை இன்னைக்கு பெரிய அளவுல பேசின மாதிரி தெரியல. இப்போ அந்த மசூதி சம்பந்தமா தொடர்ந்து இந்த மசூதியில இந்த சிவலிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி மனுக்கள் போடும்போது இனி புது மனுக்கள் எதுவுமே ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான உத்தரவும் போட்டிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்னண்ணா?
உத்தரவு கடுமையான உத்தரவாக தான் தெரிகிறது. அது அந்த உத்தரவுக்கு என்ன உத்தரவாதம்னு தான் நமக்கு கேள்வியாக இருக்குது. இந்த உத்தரவில் நிற்குமா? சுப்ரீம் கோர்ட்டு கொலிஜியத்தில் என்னென்ன வழக்குகளை யார் யார் விசாரிக்க வேண்டும் என்பதையே மோடி, அமித்ஷா, மோகன் பாகவத் தான் என்ன செய்கிறார், தீர்மானிக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? இதுக்கு மத்தியில் நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து நேற்று அது பிறப்பித்த உத்தரவு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவு. அது என்னென்னா, ஒரு 2 ஆக்டை சொல்கிறாங்க. முக்கியமான சட்டம் archaeological survey, archaeological site remain same அப்படிங்கிற ஒரு ஆக்ட் இருக்குது. அமிர்த்சர் ஆக்ட்னு சொல்லுவாங்க. அது பிரிட்டிஷ்காரன் பீரியட்லேயே வந்து நிர்ணயித்தது. இப்போ உதாரணமாக குத்துப் மினார், அது கடைசி வரைக்கும் வந்து மேனுமெண்ட்ஸாக தான் இருக்கணும். அது பாதுகாக்கப்பட வேண்டிய பிரதான சின்னம். அது யாரையும் பட்டா போட்டு கொடுக்க முடியாது. அதுபோல் தாஜ்மஹால் இருக்குன்னா நான் வந்து ஷாஜஹானுடைய வாரிசு கொள்ளு போகிறேன்னு யாரும் என்ன செய்ய முடியாது, அதை வந்து கேரி இது பண்ண முடியாது. ரெட் ஃபோர்ட் செங்கோட்டை இருக்குன்னா நான் முகலாய பேரரசுடைய வாரிசுன்னு பண்ண முடியாது. இதெல்லாம் ஆர்கியாலஜிக்கல் சைட்டாக இருக்கிறது, அதை டேமேஜ் பண்ண முடியாது. இந்திய அரசுடைய கடமை அதை பாதுகாக்க வேண்டியது. இப்படி சட்டங்கள் இருக்குது. அது போன்ற ஒரு சட்டம் தான் இன்னொரு சட்டம் இருக்குது நாட்டில். எப்போ என்ன சட்டம்? Place of worship act special provisions போட்டாங்க 1991. இது ஒரு சட்டம் இருக்கிறது நாட்டில். இந்த சட்டம் இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதான் பெரிய தமாசு. தமாசுன்னா வேதனை. ஏன் இந்த சட்டம் இருக்குது எப்போ நமக்கு தெரியும்னா, என்னைக்கு 1992 டிசம்பர் 6 பாபர் மசூதியை உடைத்தார்களோ அப்போ தான் அந்த சட்ட பிரிவுலாம் நாட்டில் இருக்குது. நரசிம்மராவ் தான் இப்போ பிரதமராக இருக்கும்பொழுது காங்கிரஸ் பீரியடில் வந்து இயற்றப்பட்ட சட்டம் அப்படின்ட்டு நம்ம மக்களுக்கு தெரிய வந்தது. அந்த சட்டத்தை மீறி தான் அத்வானி அவர்கள் இரத்த யாத்திரை நடத்தி இந்த சட்டத்திற்கு முரணாகத்தான் பாபர் மசூதியை உடைத்தார்கள். அப்போ
இல்லை, இப்போ அந்த சட்டம் பாபர் மஸ்ஜிது தவிர மற்ற மஸ்ஜிதுகளுக்கு அந்த சட்டம் ஏன் சுதந்திரத்துக்கு முன்னாடி எந்த வழிபாடு தலம் எதுவாக இருந்ததோ அதுவாக கருதப்படும் சொல்லி சொல்லப்பட்டது. ஆனா அந்த சட்டத்தை இப்போ ரத்து செய்யணுங்கிறதுக்காக சுப்பிரமணிய சாமி, அஸ்வினி உபாத்யாய் இது மாதிரியான பல பேர் அதுக்கு எதிர்த்து மனு போட்டிருக்கிறாங்களே, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அந்த வார்த்தையை தவறுங்கிறேன். பாபர் மசூதியும் இந்திய பூமியில் தான் இருக்கிறது. பாபர் மசூதிக்கும் இந்த சட்டம் உட்படுத்திருக்க வேண்டும். அதை ஏன் ஸ்பெஷல் ப்ரொவிஷன் போட்டீங்க ராம ஜென்ம பூமின்னு? அதை
இல்லை, அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடில இருந்து பாபர் மசூதி சர்ச்சை இருக்குது, அதனால அதை இந்த சட்டத்துல கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, அது அந்த சட்ட பிரிவு அப்போ அது விதிவிலக்கு இல்லையே. அந்த அமெண்ட்மெண்ட் வந்து பண்ணும்போது என்ன சொல்லியிருக்க வேண்டும்? எக்ஸப்ட் பாபர் மசூதின்னு இருக்க வேண்டும். அப்படி இல்லை. மாறா எப்படி இருக்குன்னா, section 3 of place of worship act prohibits, அப்படியே வாசி காமிக்கிறேன், ஏன்னா இங்கிலீஷில் வாசிக்கிறேன்னா மக்கள் தெரியும், அட்வொகேட்ஸ் பார்ப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். Conversion of a place of worship from one religion to other. Babur மசூதியை உடைத்து விட்டு ராமர் கோயில் கட்டிருக்காங்களா, இந்த சட்ட பிரிவின் அடிப்படையில் தப்பு. ஏன்? இது வந்து அந்த 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி என்ன நிலையில் பள்ளிவாசல் இருந்ததோ, எந்த நிலையில் கோயில் இருந்ததோ, எந்த இது அது பிற வழிபாட்டு தலங்கள் சர்ச் இருந்ததோ அது அப்படி அப்படி இருக்கணும். கோயில் கோயிலாக இருக்கணும், மசூதி மசூதியாக, பள்ளிவாசல் பள்ளிவாசலாக இருக்கணும், சர்ச்சு சர்ச்சாக இருக்கணும். இதுதான் சட்டம் சொல்லுது. அது மட்டும் சொல்லலை, செக்ஷன் 2ல் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கருத்து எந்த பாரும் எந்த ஒரு சட்டமும் போய் என்ன செய்யக்கூடாது, அதை வந்து ரிட்டு அப்பீல் பண்ணக்கூடாது. அந்த commencement of this act any suit or appeal or other proceedings with respect to the conversion of religious character of any place of worship existing on the 15th day of August 14, 1947 is pending before any court. நீங்கள் சொன்ன மேட்ரு தான், பெண்டிங்காக இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. சரி, எங்கே பெண்டிங்காக இருந்துச்சு நான் கேட்குறேன். 1947 வந்து பாபர் மசூதி வழக்கு பெண்டிங்கில் இருந்துச்சா? நீயும் போய் குழந்தை ராமன் கொண்டு உள்ளே கொண்டு வச்சாங்க. 59 தான் சர்ச்சையை ஆரம்பிக்கிறது. 47க்கு மேலே என்ன சர்ச்சை? பிரிட்டிஷ்காரன் பீரியடில் என்ன சர்ச்சை நடந்துச்சு? தொழுகை நடந்துட்டு இருந்துச்சு அங்கே. அப்போ பாபர் மசூதியை உடைக்கும் போதே இந்த சட்டத்தை உடைத்து விட்டார்கள். இப்போ என்ன பிரச்சனைனா, ஞான்வாபி மசூதி, அதுபோல் அலகாபாத்தில் இருக்கக்கூடிய ஈத்கா, சாஹி ஈத்கா, சாஹி ஈத்காவில் வந்து முஸ்லீம்கள் போய் என்ன செய்கிறாங்க, பெருநாள் தொழுகைக்காக போகிறாங்க, பக்ரீத் தொழுகைக்காக போகிறாங்க. 2020 என்ன சொல்லிட்டாங்க சங்கிகள் அங்கே போய், இது வந்து கிறிஸ்த ஜென்ம பூமி, நீங்கள் எப்படி இங்கே வந்து தொழலாங்கிறாங்க. 200 வருட காலம் அங்கே தொழுதுட்டு இருக்கோங்கிற ரெக்கார்டை காமிக்கிறாங்க. ஈத்காங்கிற பேர் அதுதான் வந்துச்சுங்க. ஈத் என்றால் பெருநாள், ஈத்காண்டா பெருநாள் திடல்னு அர்த்தம். அந்த கிரவுண்டுக்கு பேரே ஈத்கான் எப்படி வந்துச்சுன்னு திரும்பி கேட்டாங்க. முகலாய பேரரச காலத்தில் அது இருக்குது, பிரிட்டிஷ்காரங்காரே உறுதிப்படுத்தியிருக்குது, சொல்லி கேட்கவில்லை. 7 சூட்டு போட்டாங்க அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில்.
சந்திரசூட்டு வந்து அவர்கள் நீதியரசர் உச்சநீதிமன்ற தலைமை நீதியாக இருக்கும்போதே அலகாபாத் நீதிமன்றத்தில் சூட்டை போட்டு மேலே கொண்டு போனாங்க. அவர் வந்து சைலண்டாக இருந்தார். அது வழக்குக்கு மேலே வழக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே உத்தரப்பிரதேசம் அந்த உத்தரகாண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த மசூதிகள் பள்ளிவாயில்கள் எல்லாம் வந்து கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. dargah வெல்லாம் உடைக்க ஆரம்பித்து விட்டார்கள். குஜராத் மாடல் இப்போ போய் இப்போ உத்தரகாண்ட் மாடல் வந்துவிட்டது.
அந்த அளவுக்கு உத்தரகாண்ட்ல மோசமா
அந்த நாள் உத்தரகாண்ட் ரொம்ப மோசமாக நான் நேரடியாக சென்று பார்த்தேன். எங்களுடைய பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தேசிய கவுன்சில் மீட்டிங் நடந்தது. நான் சென்றிருக்கும் போது 5 நாள் தங்கியிருந்தேன். என் கண்ணால் பார்த்தேன் நிறைய விஷயங்கள். அங்கே பத்திரிகையாளர்லாம் அதை வந்து ரைஸ் பண்ணாங்க, இந்த மேட்டரை சொன்னாங்க, சிறுபான்மை ரொம்ப அடக்கப்படுறாங்கன்னு. எதை வைத்து? இந்த சட்டத்தை வைத்து. அப்போ பார்த்தீங்கன்னா செக்ஷன் 3, செக்ஷன் 4, செக்ஷன் 2லாம் பார்த்தீங்கன்னா மத வழிபாட்டு தலங்களுக்கு வந்து அதை வேற ஒரு வழிபாட்டு தலத்தை மாற்றக்கூடாது. ஒரு பள்ளிவாசலை கோயிலை மாற்றிடாங்க, ஒரு பள்ளிவாசலை சர்ச்சாக மாற்றாங்க, அது சர்ச்சை கோயிலை மாற்றிடாங்க. அவங்க வழிபாட்டு தலத்தை வந்து உறுதிப்படுத்துங்க பாதுகாப்பை என்று உறுதி செய்யக்கூடிய மேட்டரில் அமெண்ட்மெண்ட் போடுறாங்க. எதை வைத்து? சாஹி அந்த மேட்டரை வைத்து. இப்போ தான் சைத்தா வரும்ல, ஒரு ரிட்டை போட்டு வச்சுட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து தான் தூசி தட்டுவாங்க. அதுபோல் இந்த ரிட்டை போட்டு ரிட்டுக்கு மேலே ரிட்டு கோர்ட்டில் போடும்போது தான் இந்த ராஜீவ் கண்ணா, சஞ்சீவ் கண்ணா பதவி ஏற்ற பிறகு அவர் என்ன நேற்று சொல்லிட்டாருன்னா, இதுக்கு புதுசாக ரிட்டு போடாத.
இல்லைண்ணா. இப்போ சந்திரசூட் இருக்கும் போது ஞானவாபி வழக்கு போடும் போது அவர் என்ன சொன்னார்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி எந்த வழிபாடு தலமா இருந்ததோ அதுவாக தான் இருக்கும், ஆனா சுதந்திரத்துக்கு முன்னாடி எதுவாக இருந்ததோ அதை ஆய்வு செய்யறதுல எந்த ஒரு தவறும் இல்லைன்னு சொல்லி தான் ஞானவாபிக்கு ஒரு அனுமதி கொடுத்திருந்தாரு. இப்போ சஞ்சீவ் கண்ணா இந்த வழக்கை கையாளும் போது இது நியாயமா போகும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, நான் எதிர்பார்க்கல.
ஓ,
நானும் சந்திரசூட்டு ஐயா, நீதரசன் சந்திரசூட்டு ஐயா தான் சொன்னேன். ஆனால் உள்ள சில விஷயங்கள் பார்க்கும்போது சந்திரசூட்டை அவர்களுக்கும் அழுத்தம் இருக்குன்னு நான் இப்போ புரிஞ்சுக்கிறேன். ஒரு கடந்த கால தீர்ப்பில் நான் பார்க்கும்போது இருக்கிறதுல பரவாயில்ல, ரஞ்சன் கோகாய்க்கு நீதியரசர் சந்திரசூட் ரொம்ப பரவாயில்லை. ரஞ்சன் கோகாய் முழுக்க முழுக்க அவர் வந்து அது பெண் விஷயத்தில் மாட்டி விட்டார். அதில் அந்தளவுக்கு பாபர் மசூதி தீர்ப்பே வந்து அவர் என்ன பண்ணார், தென்காசி தீர்ப்பு மாதிரி தான் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவர் பிஜேபியில் சேர்ந்து விட்டார். சந்திரசூட் ஐயாவுடைய தீர்ப்பு எப்படி இருக்குன்னா 50-50 பரவாயில்லை, அவருக்கு ஒரு பரவாயில்லைன்னு இருக்குது. சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு நாம் என்ன செய்ய முடியாது, நம்ம இப்போ இருந்த கற்பனையாக சொல்ல முடியாது. அவர் சரி அல்லது தவறுன்னு சொல்ல முடியாது. அவர் இந்த விஷயத்தில் எப்படி தீர்ப்பு அளிக்கிறார் என்பதை பொறுத்து தான் கருத்து சொல்ல முடியும். இப்போ அவர் என்ன செஞ்சிருக்கார், ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கார். நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப அதை போட்டுட்டு ஒவ்வொரு பள்ளிவாசலும் கீழே கோயில் இருக்குது, கோயிலுக்கு கீழே மசூதி அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம் அந்த விஷயத்தை. ஆனால் அங்கே சொல்லப்பட்ட கருத்துக்கள் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், இது வந்து நீங்கள் சொன்ன ஹிந்தியுடைய தலையங்கம். இதில் என்ன போட்டிருக்காங்க, place of worship case put off, central yet to file response. அதாவது 4 வருஷமாக அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பதிலே கொடுக்கலையே.
4 வருடமாக ஒன்றிய பாஜக அரசு இதில் வந்திருக்கக்கூடிய மேட்டர்களுக்கு பதில் சொல்ல மாட்டேங்காங்க. ஒன்று பள்ளிவாசல்னு சொல்லு, அல்லது பள்ளிவாசல் இல்லைன்னு சொல்லு, எதையாவது சொல்லணும்ல. அமைதியாக இருக்கிறார். ஏன் அமைதியாக இருக்கிறா? ஏதாவது யாராவது கரை சேவை பண்ணுவாங்க, அவங்களா உடச்சிக்கிடுவாங்க, அப்படி அதுக்காக அமைதியாக இருக்காங்களா? இந்த கேள்வி வருதா இல்லையா? ஏன் இந்த கேள்வி எனக்கு வருதுன்னா, அப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் அங்கே பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கேஸுடைய அந்த ஆர்கியூமெண்ட்டில் எதிர்த்தரப்பு வாதம் வைத்தாங்கல்ல, அதில் ஒரு வாதத்தை மட்டும் நான் சொல்கிறேன் கேளுங்க. On December 12 the top court barred civil court from registering lawsuit or passing. இது என்ன சொல்கிறாங்கன்னா, passing or orders in pending on those seeking to reclaim temples destroyed by Mughal invaders. அதாவது கோயில்கள் முகலுடைய அந்த ஆக்கிரமிப்பார்களுக்கெல்லாம் அவங்க வந்து, அதாவது அக்பரு பாபரு இவங்கெல்லாம் வந்து கோயிலை வந்து என்ன செஞ்சாங்களாம், ஆக்கிரமித்து உடைத்து இன்வேடர்ஸ் இன் 16th century, 16ஆம் நூற்றாண்டில் ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் அவங்க அதில் அவங்க விஸ்வநாதன் இதில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இன் that hearing இந்த மாதிரியான விஷயங்களில் எப்படி என்ன யூஸ் பண்ணுறாங்க, reclaim their places of worship which were invaded and encroached upon by fundamentalist barbaric invaders. இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாமா? நீங்கள் இங்கே அன்பார்லிமெண்ட் வழி இல்லையா அது? பார்பாரிக்னா மரங்களாண்டவன், இன்வேடர்ஸ்னால் வந்து உங்களை வந்து ஆக்கிரமித்து உங்களை என்ன செஞ்சவன், வெற்றி கொண்டவன். வழங்கிச்சா? ஃபண்டமெண்டலிஸ்ட் அடிப்படைவாதி யாருக்கு? இந்த நாட்டை உருவாக்கிய முகலாய பேரரசர்களுக்கு வச்ச இன்றைக்கி வக்கீலுங்கிறோம், முன்சிப்புங்கிறோம், கோர்ட்டு வாய்தாங்கிறோம். இதெல்லாம் யார் சொல்லி தந்தா? சமஸ்கிருதமா? இந்தியா? இது எல்லாமே அரபு மொழியில் வந்தது. அப்போ 3300க்கு மேற்பட்ட சமாஸ்தானங்களாக இருந்தது, 3000க்கு மேற்பட்ட நாடுகளாக இருந்ததை ஒன்றிணைத்த ஒரு முகலாய பேரரசை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஃபண்டமெண்டலிஸ்ட் செமி பார்பரிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வர்றேன். இப்படிலாம் பேச விடலாமா முதல்ல கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் இப்படிலாம் எழுத விடலாமா? அஃபிடவிட்டில் இப்படி எழுதலாமா? அப்போ வந்து நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இப்படிலாம் வந்து இருக்கிறதுனால தான் நீ பேசாமல் இருப்பா, சும்மா வந்து ரிட்டுக்கு மேலே ரிட்டு போடாத. எல்லாம் சீனியர் கவுன்சில் இருக்கிற அத்தனை சீனியர் கவுன்சிலும் வந்து இறங்கி என்ன செய்கிறாங்க? இந்த பாருங்கள், ராஜு ராமச்சந்திரன், கபில் சிபலு, AM Singhvi, Dushyant Dave, Wilson, Raju Ramachandran, Vikas Singh, அப்போ காளீஸ்வரன், இஜாஸ் மக்பூலு, நிஜாம் பாசா, எல்லாமே சீனியர் கவுன்சில் எதிர்த்தும் பண்ணியிருக்காங்க, வந்து ஆதரிச்சும் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து நூற்றுக்கணக்கான ரிட்டை போட்டானா எப்படி விசாரிக்கிறது என்ற அடிப்படையில் அவர் வைத்திருக்கிறார். ஆனால் தீர்ப்பு வரும், நீதி வருமா? நம்முடைய கேள்வி அதுதான். தீர்ப்பு வரத்தான் செய்யும், நீதி நிலை பெறுமா? அந்த சட்டம் நம்ம அந்த நம்ம சட்டம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து எதாவது நீங்கள் அமெண்ட்மெண்ட் போடணுன்னா எப்படி அமெண்ட்மெண்ட் போடுறீங்க?
இதுதான் கேள்வி. அமெண்ட்மெண்ட் போட்டால் என்ன ஆகும்? ஏன்னா வக்குப் சட்டத்தையே அமெண்ட்மெண்ட் போடுறான். முழுக்க முழுக்க பள்ளிவாசலுக்கு வந்து இஸ்லாமியர்களால் தன்னுடைய சொந்த காசை, சொந்த பொருளாதாரத்தை இறைவன் பணியில செலவிட வேண்டும் என்று வக்குப் செய்தால் வக்குப் சொத்து. இது யாருக்குமே பிற மதக்காரங்களுக்கு ஒன்றுமே மேட்டர் இல்லை. அதில் பிற ரிலீஜியஸ் ஆஸ்பெக்டில் ஒன்றுமே வராது. தன் இறைவனுக்காக கொடுக்குறான் அவன், அதுலேயே நீ அமெண்ட்மெண்ட் பண்ணு, அந்த ஆக்டை நீ டைலூட் பண்ணுன்னு சொல்லக்கூடியவங்க இந்த மாதிரியான பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டை வந்து எப்படி நீங்கள் வந்து எனக்கு எப்படின்னு தெரியவில்லை.
இல்ல, இப்போ ஒருவேளை அந்த பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இந்த சட்டத்தை ரத்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா என்னென்ன நடக்கும்?
அதனால்
இப்போ நம்ம திருப்பரங்குன்றம் dargah விஷயத்தையும் இதன் கீழே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
அதோட மோசமாக கொண்டு வருவாங்க. திருப்பரங்குன்ற dargahவாது ஒரு சில விஷயங்கள் டிஸ்பியூட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது, அதையே டிஸ்பியூட்டுன்னு கொண்டு வர்றான். சில பள்ளிவாசல்லாம் எப்படி இருக்குன்னா, இந்துக்களுடைய கோயிலுக்கும் பள்ளிவாசலும் ஒரே சுவரில் இருக்குங்க. நான் பார்த்துருக்கேன்.
ஆமா
மத நல்லிணக்கம், சமய நல்லிணக்கத்துக்காக வேண்டி அவங்க அப்படி வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த இடங்கள்லாம் சங்கிகள் கையில் இருக்குது. இப்போ பாஜக எம்எல்ஏ இருக்கார், எம்பியாக இருக்கிறாரு, அங்கே அமைச்சராக பிஜேபிக்காரங்க இருக்காங்க. எப்படி இருக்கும்? எங்கள் சுவரில் ஏன் பள்ளிவாசல் கட்டினாமா? அப்போ எல்லாமே கொஸ்டின். இதே மாதிரி கிறிஸ்துவர் இது இருக்குது, சீக்கிய குருத்வாராவும் இருக்குது. இந்த பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் வந்து முஸ்லீம் இஸ்லாமியருக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது. சீக்கிய குருத்வாரா என்ன? அப்போ இதே மாதிரி பௌத்தர்கள் கிளைம் பண்ணால் எப்படி இருக்கும்? இந்து கோயிலுக்கு கீழே எல்லாம் புத்தர் பீடம் தான் இருக்குன்னா இப்போ என்ன செய்யறது? இப்போ இந்த ஆக்ட் இல்லைன்னா கோயிலுக்கும் பிரச்சனை வந்து போகும்.
ஆமா.
இப்போ கோயிலையும் என்ன செய்யலாம்? யாராவது ஒரு ஆள், ஒரு புத்திஸ்ட் வந்து ஒரு மங்க் வந்து, அல்லது அவங்களுடைய சபையில் வந்து இல்லை அந்த கோயிலுக்கு கீழே வந்து ஒரு காலத்தில் புத்த பீடம் தான் இருந்துச்சு சொன்னால் எப்படி இருக்கும்? சமண கோயில் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ கோயிலையும் பாதுகாக்க வேண்டியிருக்கு, முஸ்லீம்களுடைய மசூதியும் பாதுகாக்க வேண்டியிருக்கு. அதான் சட்டம். அப்போது பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டில் நீங்கள் கையை வைத்தால் எல்லாரையும் பாதிக்கும். அப்போ அவங்க நாட்டில் வந்து ஒரு சமூக நல்லிணக்கம் சீர்கெடும். இதை புரிஞ்சு அவங்க தடை பண்ணால் ரொம்ப சந்தோஷம். இல்லை சங்கிகளுக்குடைய அழுத்தத்தின் காரணமாக பண்ணுனான்னா நம்ம எப்படி வருமா நமக்கு தெரியாது. இதில் கொண்டு அமெண்ட்மெண்ட் பண்ணி, இல்லை இந்த ஈத்கா வந்து தொழக்கூடாது, இந்த பள்ளிவாசல் வந்து உடைச்சிருங்க, அதை வந்து விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு தீர்ப்பு வருகிறது. தீர்ப்பு நீதி இருக்கார், தீர்ப்பில் நீதி இருக்காரு. இப்படி வந்தாங்கன்னா மற்றொரு பல பாபர் மசூதிகளை இன்றைக்கி வந்து என்ன செய்யும், இழக்க வேண்டியது வரும் என்பது தான் நம்ம வந்து அச்சப்படுகிறோம். சற்றப்ப 3000க்கு மேற்பட்ட மசூதிகளை அவர்கள் வந்து RSS குறி வைத்திருக்கிறார்கள். RSS ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த சட்டங்கள்லாம் வந்து தூரம் நோட்டிட்டோம்னா என்ன பாதுகாப்பு? ஒரு பாதுகாப்பும் இல்லை. பிரிட்டிஷ்காரன் பீரியடில் இருக்கக்கூடிய பாதுகாப்பே நிறைய உடைச்சிட்டாங்க. இப்போ காமன் சிவில் கோடுன்னு கொண்டு வர்றாங்க. உத்தரகாண்டில் நிறைவேற்றி விட்டார்கள். அப்போ உத்தரகாண்ட் மாடல் ஃபுல்லாக வந்துச்சுன்னா குஜராத் மாடலே தாங்க முடியல. யூபி மாடல் உத்தரகாண்ட் மாடல் வந்துச்சுன்னா ஜேசிபி வச்சு அவங்களே உடைப்பாங்க.
அதுக்கு தான் அச்சப்படுகிறோம். இதில் நிறைய பேச வேண்டியிருக்கு, குறுகிய டைம் தான் சொல்ல முடியும். இதை வந்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய சக்திகள், இதை நீங்கள் வந்து இம்ப்ளீட் ஆகுங்க. இதை வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் நீங்கள் ரைஸ் பண்ணுங்கள். இப்போ நாளைக்கு வந்து இந்த பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டில் வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்கன்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா குத்துப் மினாரில் வரும், செங்கோட்டைக்கு பிரச்சனை வரும். நாளைக்கு வந்து அந்த தாஜ்மஹாலே வந்து இஸ்லாமிய ஆக்டர் தானே இருக்குது, அது வேறு மாதிரியான கொண்டு வாங்க, இல்லை அதில் யாராவது பிறந்தாம்பாங்க, வேறு ஏதாவது வந்துட்டு போட்டாங்க, வேறு ஏதாவது சொல்லிட்டாங்க.
ஆல்ரெடி தாஜ்மஹாலுக்கு இந்த மாதிரி பல கேஸ் போட்டிருக்கிறாங்க. அது ராம் மஹால் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருக்காங்க.
அப்போ அப்படிலாம் வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான சின்னங்களுடைய நிலை வந்து கேள்விக்குறியாகும். எந்த மோலாய் என்பவரும் அரசரும் வந்து இந்துக்களை அடிச்சுலாம் ஒன்றும் பறைக்கலைங்க. அது தப்பான சங்கிகள் சொல்கிறாங்க. 800 ஆண்டு காலம் வந்து இந்தியாவை ஆண்டார்களே, அவங்க வாளால் வந்து வந்து இஸ்லாம் பரப்பப்பட்டுன்னா இங்கே யாரும் ஒரு பய இஸ்லாமியில் யாரும் இங்கே இருக்க முடியாது. 800 வருஷம் ஆண்டிருக்காங்க இந்தியாவை, திணிக்கலை.
இப்போ இந்தியில சினிமாக்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த ஒரு படம் ரிலீஸ் ஆக ரெடியா இருக்குது.
ம்
அந்த படத்துல பார்த்தா சத்ரபதி சிவாஜியோட வாழ்க்கை வரலான்னு காட்டும் போது முகலாயர்கள் உள்ள நுழையும் போது ஃபுல்லா வெட்டுறாங்க, ரத்தம் ஆறா ஓடுது, எல்லாரும் வாளின் கீழே இஸ்லாத்துக்கு மதம் மாத்திருக்கிறாங்க அப்படின்னு படம்லாம் எடுக்கிறாங்கண்ணே.
ம் ம் அது சிவாஜிக்கு தெரியுமாம்மா? முதல்ல சிவாஜிக்கே தெரியாது அது. ஐயோ கற்பனை தானே. இப்போ திப்பு சுல்தானை எப்படி வச்சுருக்காங்க? இந்துக்களுக்கு இதெல்லாம் எழுதி வச்சுருக்கான். திப்பு சுல்தான் அவர்கள் வந்து மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. அவர் வந்து இந்தியாவுடைய சுதந்திரத்தை விட்டுட்டவர், பிரிட்டிஷுக்கு எதிரான களம் கண்டவர். அவங்க வச்ச சோல்ஜர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மதங்களுக்கு அப்பாற்பட்டார். எத்தனையோ கோயில்களுக்கு மானியம் கொடுத்த விஷயங்களாக இருக்குது. அதையா நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பாபர் ஹுமாயூனு அந்த பாபர் வந்து தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு எழுதின லெட்டர் இருக்கா இல்லையா? என்ன சொல்கிறாரு? குர்பான் கொடுக்கும்போது நீங்கள் வந்து மாட்டை வந்து அறுத்துறாருங்கிறாரு. எவ்வளோ மென்மையானவர் இருந்தாங்க பாருங்கள். ஏன் இந்துக்கள் வழிபடுறாங்கப்பா, மாட்டை வந்து தெய்வமாக வழிபடுறாங்க, நீ வந்து அதை அறுத்தாத இதாயிரும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆடு மாடு ஒட்டகத்தை நீங்கள் பலியிடலாம் இஸ்லாமிய கோட்பாடு அடிப்படையில். அப்போ எவ்வளோ மென்மையான தன்மையாக பாபர் இருந்திருக்கார். அத்தகைய பாபராக வந்து ஒரு கோயில் உடைச்சிருப்பார். அவர் அரசராக இருக்கிறார். ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஒரு கோயில் உடைச்சி தான் கட்டணுமா? வேறு இடமே இல்லை பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பே அப்படி தான் வந்துச்சு. நீங்கள் வந்து பாபர் மசூதிக்கு கீழே கோயில் இருந்ததா இல்லையாங்கிற சர்ச்சை, அதுக்கு பியூரான எவிடன்ஸ் இல்லை. கோயிலை உடைத்து விட்டு தான் மசூதி கட்டினார் என்பதற்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவிலேருந்து ப்ரூஃப் கொடுக்கப்படவில்லை. இருந்தாலும் ஒட்டுமொத்த இந்துக்களுடைய பெரும்பான்மையான இந்துக்களுடைய மனசாட்சி அங்கே ராமர் கோயில் என்று இருப்பதால் விட்டு கொடுத்துட்டு போங்கன்னாங்க. தீர்ப்பு வந்துச்சு. நீதியா அது? அப்போ அதனால தான் சொல்கிறோம், அந்த பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் 1991 இருக்கும்போதே பாபர் மசூதியை இழந்துட்டோம். அதை மொத்தமாக கடாசினீங்கன்னு சொன்னால், அதை வந்து நீங்கள் பலம் இழக்க செய்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு என்ன யோசனை வருது? ரெண்டு யோசனை வருது. ஏற்கனவே காமன் சிவில் கோடு நடத்துவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க RSS. ரெண்டாவது வக்குப் திருத்த சட்டம் அக்கப்புறா இருக்குது. இந்த வக்குப் திருத்த சட்டத்துக்கும் யூசிசிக்கும் காமன் சிவில் கோடு பொது சிவில் சட்டத்துக்கும் அச்சாணியாக இருக்கக்கூடிய சில ப்ரொவிஷன்ஸ் ஆக்ட் வந்து செக்ஷன்ஸ் வந்து இந்த ஆக்டில் இருக்குது. பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட். பள்ளிவாசல் இருக்குன்னா இது பள்ளிவாசல் எப்படி ப்ரூவ் பண்ணுறோம்? இது பள்ளிவாசல் தான் என்பது ப்ரூவ் ரெண்டு விஷயம் தான். ஒன்று பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் அது இருக்குது, ரெண்டாவது வக்குப் செய்யப்பட்டிருக்கும். வக்குப்லேயும் திருத்திடுவீங்க, பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் இல்லைங்கிறீங்க. அப்போ எப்படி நாங்கள் பள்ளிவாசல் நிரூபிக்கிறது என்கிற ஒரு நெருக்கடி இஸ்லாமியர்களுக்கு வரும், கிறிஸ்தவர்களுக்கும் வரும், பிற சிறுபான்மையினருக்கும் வரும், இதே இது கோயிலுக்கும் வரும். அப்போ இதை வந்து மதம் என்று பார்க்காமல் ஒட்டுமொத்த சமூகத்திற்கு எதிரான ஒரு போக்கை தான் கையாளுறாங்க. இதனால் நம்ம இதை எதிர்க்கிறோம், இதை வந்து வெளியே கொண்டு வரணும். ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய சக்தியில் இதை குறித்து பேச வேண்டும். இதற்கு இருக்கக்கூடிய பின்னால் இருக்கக்கூடிய சதிவதிகள் முகத்திரைகள் கிழிக்கப்பட வேண்டும். பார்லிமெண்ட்டில் குறிப்பாக எழுச்சி Tamil திரும்ப நாங்கள் சொல்லியிருக்கோம் தலைவர்கிட்ட, கண்டிப்பாக குரல் கொடுப்பார். இந்தியா கூட்டணி கட்சிகள் கண்டிப்பாக எடுத்து சொல்ல போகிறோம். திமுகவுடைய எம்பிலாம் பேசியிருக்கிறோம். அப்போ இதில் என்ன வருகிறது என்று பார்த்துவிட்டு சரியான முறையில் தீர்ப்பு வந்தால் எல்லாரும் ஏற்றுக்கொள்வோம். இல்லை என்று சொன்னால் போராட்டம் தான். மக்கள் அரங்கில் கொண்டு செல்வோம். நீதிமன்றங்கள் சரியில்லை என்று சொன்னால் மக்கள் மன்றம், மக்கள் மன்றம் தான் பெரிய மன்றம். என்ன நடக்குதுங்கிறது பார்ப்போம்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் இந்த சட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு தகவல்களை தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில் கலந்துல ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.